Nineteen seventy டூவில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் ஞான ஒளி திரைப்படத்தில் ஆண்டனி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் கதாநாயகராக, ராணி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக மறைந்த நடிகை விஜய் நிர்மலாமா அவர்கள், மேரி கதாபாத்திரத்தில் நடிகை சாரதாமா அவர்கள், பாஸ்கர் கதாபாத்திரத்தில் மேரியின் காதலராக மறைந்த நடிகர் ஸ்ரீகாந்த் ஐயா அவர்கள், லாரன்ஸ் கதாபாத்திரத்தில் சிவாஜியின் நண்பராக மறைந்த நடிகர் மேஜர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள், டாக்டர் சரவணன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் வி கே ராமசாமி ஐயா அவர்கள், வள்ளியம்மா கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள், ராணி கதாபாத்திரத்தில் நடிகை ஜெயா கௌசல்யா அவர்கள், நல்லசிவம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் எம் ஆர் ஆர் வாசு ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.